60 ரூபாய் ஜோடி.
என்ன அப்ப வாங்க போறேன் நீ?
வாங்கி சாப்பிட்டு
இப்போ சொதி வச்சு குடிக்க போறாங்க போயிட்டு.
அம்மா பிரசாதம்.
தண்ணிக்கு போலிங். எங்க அசஞ்சு கொண்டு
குட்டியை பேர இதுல இந்த இதுல
என்னங்க புரியல.
தத்தளிச்சவங்களா சொல்லி இதுல ஆனா நீராடி குளிச்சவங்களா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி இப்போ தான் யாத்திரையெல்லாம் முடிச்சிட்டு கதிராமலாம் போய் டிப்பா வந்திருக்கான். முகத்தை பார்த்தால விளங்கிருக்கேன், பாடி வதங்கி வந்திருக்கான். நிறைய பேர் எங்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, நேரடியாக வேறு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. தம்பி கதிராம போலையா வீடியோலாம் இப்போ வந்து கண்டிப்பாக வீடியோலாம் எபிசோட் 1 2 3 4 அப்படி வந்துருக்காது. பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 வந்து கொண்டே இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோ எடுத்துக்க. என்ன மாதிரி கதிராமலம் எப்படி தான் இருந்தது?
கதிராம இருந்துச்சு.
ஆ
அந்த யாத்திரை போற அந்த ஜோடி மாதிரி வந்துச்சு.
ஆ
வீட்டுல செய்யற வேலை இல்லாம அந்த காட்டுக்குள்ள செய்யுதுன்றா.
டேய், அங்கேயும் போய் இவனுக்கு திருந்தலையாடா?
அங்கேயும் போயிட்டு இருந்து அதை விட்டாலும் இன்னொரு பக்கத்துல கஞ்சா சாராயம் வார்த்தை சைட்ல இது அடப்புறாங்க.
இவனெல்லாம் திருத்த இயலாது. இதெல்லாம் பேச போனா இவனுக்கு மட்டும்தான் பேச விட்டாரு.
அதோட இன்னொரு குரூப்பும் நம்ம லீவ் வச்சுட்டு பேசிக்குள்ள நம்ம சுருட்டி விட்டு காலை கொதிக்க வச்சுட்டு போகுது.
டேய், உங்க கதிராம போக சொன்னா நம்பர் கொடுக்க சொன்னா. சரி சரி விடு, வாழும் பலரும் பிள்ளைகள் அவளுக்கெல்லாம் நம்பர் கொடுத்து செட்டில் ஆகட்டும். என்ன உனக்கு வந்து இல்லைன்னு ஒரு ஆபையில சொல்ற மாதிரி தெரியுது. சரி விடு
சரி, நான் அதுக்கு இப்போ எல்லாம் போனா கோயிலுக்கு தான் யாத்திரை போனோம்.
கோயிலுக்கு. அப்ப நீ அவனுல பார்த்த. சரி, நம்ம இதை பத்தி வேற கேட்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு என்ன கதிராம வீடியோ கேட்டிருந்தீங்க, அதுக்காண்டி நாங்கள் இந்த வீடியோ அப்லோட் பண்றோம். யார் யார் கதிராம போக ஆசைப்பட்டீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் போயிட்டு வந்தீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் குடிச்சு போறேன்
கதிராம எப்படி இருந்தது அதையும் ஒருக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம்.
போதாக்குள்ள குடிச்சு போறியா?
பாய்.
சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பார்ந்த அடியவர்களே, உகந்தை கதிர்காமம் செல்லும் பக்த அடியார்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள்.
யோசிக்க வேணாம்.
எமது ஆலய திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தங்களால் இயன்ற நிதியுதவிகளை
என்ன வேண்டாது?
நான் நின்று இருந்தீங்க சோறா வந்திருப்பேன்.
நல்குமாறு அன்பாக வேண்டுகின்றனர்.
என்னண்டா
ஆ இது இது அது ஆண்டா பொத்திலானே பொத்தில் மார்க்கெட். நீங்க வேகமாக நடக்கிறான். எங்களோட போன் ஏ மரத்தை தாண்டி தான் பஸ் அடிச்சவன். நாளை கொடியேற்றம் தானே.
போனை கவனம் வச்சுக்கணும், அதில் கை மாட்டேங்கி போன் பறந்துடும். உகந்தை அது இல்லை, போக்கில் எடுத்து போன வேண்டாம் வீடியோ. நான் வீடியோ கண்ண திருப்பி இது தேவையில்லையே. மண்ணண்டா புதையும் தான். வா, தண்ணிக்கு போலிங். காட்டுக்கு கொல்லி எடுக்க போகிறோம். கொத்துப்படுது கொல்லி. நிறைவேற்றி போடணும் ஆசை, சரியா?
இது இப்படி இருந்துட்டு அடிக்கலாம். அது என்ன விளங்கு அதையும் பெருக்குங்க. அதையும் பெருக்கிறதா
இல்லை, எங்களை மட்டும் ஸ்பெஷலாக எடுக்கிறீங்க. இல்லை, ஆசைப்பட்டானே அப்போ எடுத்துருவோமே.
என்னடா மூட்டையை தூக்கிட்டு நானே கிடைக்கல ஆக்கல.
அவனங்க பிள்ளைகளுக்கு அந்த பக்கத்துக்கு வந்து தீப்பாங்க.
போனையும் கொண்டு வரல அவட எடுத்துட்டு.
உகந்தை என்ன சொல்ல விரும்புறீங்களா?
நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பல. ஆனால் நிறைய கூட்டமாக இருக்குது பக்தர்கள். இங்கே எத்தனை தேங்காய் உடைச்சிருக்காங்க பக்தர் பார்த்தீங்களோ? அவ்வளவு தேங்காய் உடைச்சிருக்காங்க போல. என்ன
உடச்சபடியே தானே நடந்தது எங்க வந்த இடத்துல.
அது
அப்ப இப்படி வந்த
ஒலி ஒளி அமைப்பாளர் உடனடியாக எமது ஒலிவாங்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். ஒலி ஒளி அமைப்பாளர் உடனடியாக எமது ஒலிவாங்கி நிலையத்தின் இந்த பணியினை நிறைவு செய்து தருமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். விநாயகபுரத்தைச் சேர்ந்த மதுருசான், விநாயகபுரத்தைச் சேர்ந்த மதுருசான் என்பவரின் நல்வாழ்வுக்கு எல்லாம் வல்ல உகந்த முருகனின் அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று இன்று 200 ரூபாய் பணமானது நன்கொடையாக செலுத்தப்படுகின்றது. விநாயகர்புரத்தைச் சேர்ந்த மதுருசான் என்பவரின் நல்வாழ்வுக்கு எல்லாமாக செலுத்தப்பட்டிருக்கின்றது.
ஆ முதல்ல வருவீங்க. போ எப்படிங்க அதுதான் போகக்குள்ள ஃபுல்லாயிடும்.
ஒரு மிகப்பெரிய சேவையை செய்கிறாங்க பாத யாத்திரை மக்கள்.
இல்லை விரும்புவா.
பணத்தினை இந்த காணிக்கை நிதியத்திற்காக தந்திருக்கின்றார்கள். முருகக் கடவுளுடைய அருட்கடாட்சம் அவர்களுக்கு கிடைக்கட்டும்.
நாளை கொடியேத்தனதான் கடைஞ்சானே
கடும் ஜனமா இருக்கு.
இடிக்கிறதுக்கு இல்லையா?
காரதிகள் கிருஷ்ணன் பிரசாந்த் ஆகியோரை அப்பா மகேந்திரன் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். வந்து சந்திக்குமாறு.
அங்கனே கீழானா இண்டை தான் பாரம் இண்டை நடக்கின்றதா?
அந்த சட்டி கொண்டு வந்தல்லவன் இன்னொன்று இருக்கு.
இல்ல கொண்டு வரல.
நாங்க
தம்பி வாடா, ஒரு அப்படி வீடியோ எடுக்கிறோம், அப்படி எடுத்துக்கோ.
என்னதை தொட்டு காட்டுனீங்க? இல்ல அம்மா யானையை கொண்ட இடத்துல இருந்து தட்டி வச்ச.
யானையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ஓ
யானை வருமண்டதுக்காக
ஒண்டா ஒன்றையும் தள்ளிட்டு போகணும் கூட நீங்க.
தேசிக்காடாக்கா கதைக்கு இருக்கா?
ஒரு ஒரு தேசிக்காக கொண்டு வந்து நான் வந்து கிடக்கணும்.
அப்ப இதை எடுப்புமா?
என்ன எடுத்து அம்மாள்கிட்ட காலோட காண நீ தேசிக்காய் எடுத்து நீ போய் சொதி வச்சு குடிக்க போறாங்க வைத்து.
அம்மா பிரசாதம். சரியா பறக்குது. ஆள சுடு
அது தாங்கும் எதா இருந்தாலும்.
சுடுதடா.
எங்க சுடல?
ஆ
இல்ல இந்த வச்சுதான் இருக்கேன்.
ஆம்பளை பிள்ளை ரெண்டு கயட்டு.
இல்ல சுடுவதுன்னு தேவையான தெரியும்.
என்னம்மாள் சாப்பிடுமா?
எங்க மினி கொண்டு வா நீ தேங்காய் மிதிக்காம என்னத்தை கொடுத்த? போன்ல வாங்க மாட்டாங்க தைரியத்துல.
அவங்க
அங்க வந்து 11.
ஓ வாங்க இப்படி எடுப்போம். இதுல இருந்து தான் மனுஷன் வந்தான், குரங்குல இருந்து.
அதுதான் போனை பிடிச்சி ஓடிட்டு வந்தா அது. நாங்க விளையாடி தரோம். எங்க ஒருத்தங்க வந்துருக்காரு.
தம்பி கொஞ்சம் அவசரம்.
இப்படித்தானே சின்ன பத்துல இருந்த அந்த
ஓண்டோ.
நான்
டேய், தள்ளி போய் விளையாடணும்.
இதுல இருந்து நம்ம இது வாங்கணும். நீங்க எல்லாம் ஓ நானா அதுல என்ன வந்தேன்.
நீங்க அதுல என்ன வந்து நீங்க அப்ப நாங்க அதுல நம்ம வந்திருக்கோம்.
அது சரி, நீங்கள் இதுல என்ன வந்தீங்க?
ஒண்ணுதான் நடக்கு.
வருது வருது.
குர்ரா குர்ரா அதை குர்ரா ஒண்ணு
கையை பிடிச்சி
என்ன எப்படா?
ஏன்டா நான் கையில நீ பிடிங்க எடுத்த? டேய், வாழம் இருக்கேன், நான் உன்னைய கடிச்சு போட்டுருவோம் திருப்பி. முடிஞ்சு.
டேய் நானும் இந்த ஜாதியாண்டா.
நீ சொல்லிதான் எங்களுக்கு பால தெரியும். ஏடாண்டோ
குட்டியை பாரு, குட்டியை பாரு. அதுல
டேய், கெட்ட போன அவனே கண்டு பயப்படுது.
அது குட்டியை பறிச்சுட்டு கொண்டு போக போற வேண்டிய. வாங்க போ. இந்த இதுல
என்னங்க இது புரியல.
தத்தளிச்சவங்களா வந்து சொல்லி இதுல ஆனா நீராடி குளிச்சவங்களா சொல்றாங்களே.
யாரு வா,
என்னடா அந்த நான் போறானு.
அது காட்டு கொல்லி முறிக்க போய்ப்பான். இது வளர்ச்சி கடல் தானே.
நீ அங்க இல்லடா, அங்க இருந்து வாரமா.
நீ இறங்கிட்டு வாண்டா உள்ளாண்டு.
டேய், இது என்ன வள்ளி கோயிலா?
வள்ளியம்மன் மலை.
வள்ளியம்மா மலைண்ணே.
நான் வள்ளியம்மன் மலைன்னு தெரியாம இருக்கிறீங்க நீங்க. ஸ்ரீலங்காவில பிறந்துட்டு என்ன நீங்க பேசுறீங்க? அதுக்கு சொன்னேன் நீங்க இங்க வரணும் சொல்லி. நீங்க கிளம்புல பிறந்தாக்கள்.
வேற வாம்போம். இந்த முன்னுக்கு வா. தெரியாது அப்ப வா. பிரச்சனை வா. சூரியன் மறைஞ்சது தானே.
அவன்
போறானே போறானே, முன்னுக்கு தான் போறானே வா. டேய்,
என்ன வேகமா வாரீங்கள் நீங்கள்?
நான் நடப்பேனே. அது என்ன கோயில்? அது என்ன மலை?
இன்னொரு கோயில்
என்ன நான் எப்படி சொல்றேன்? ஐயர் தானே.
நான் தெரியல. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு மனையில்லை, கந்தனுண்டு மனமே. இங்கே குரங்கு பால் குடிக்குது.
நீ போய் என்ன குடிச்சிட்டோம்
ஓய்
யாரு?
ஓ அமுது சாப்பிட்ட மத்தியானம் இந்த சாமி.
யோகரா
ஆ.
போறானு பால் தான் பண்ணி
அது பின்ன டைம் தானே. அஞ்சு சூரியன் இறங்கித்தானே, அப்போ கிளியர்லாம் இருக்கும்.
பஸ்ல வந்து கொஞ்சம் ஒன்று
ஆ டேய், இது என்ன மலை?
முருகதான் அது. கேன்காரப்படினா எப்ப நடக்கிற? பின்னேரமா? பின்னேரமா? ஓ
வந்து வந்து பஸ்ஸை கொண்டு அப்படித்தான் அடிச்சுக்கானு.
இங்க இடம் இல்லையே.
சி போறாங்க நாளை இந்த இப்ப பாரு. ஏ நான்
வா செட்டியா இருக்கிற வால் இருந்த 10 பொருத்தம் பக்கா இருக்கின்றா. அந்த படி தள்ளி போய்த்தான்.
சி நீங்கள் இந்த பிரச்சனை இல்லை அவருக்கு.
லவன் சண்டை அடிக்கப்படா. ஏன் சண்டை அடிக்கா? அதான் சொல்றா, அது பாஞ்சு குடித்தாங்க.
அதுவும் பாஞ்சில் ஆடுது வந்து.
தம்பி
முறை கிட்ட போக மாட்டேன். ருச்சாக்கு போன எத்தனை அது? டேய் தொங்கலுக்கு போய் தான் வழுக்கும். இது இந்த இங்க புள்ள குரங்கு இருக்குதா? நம்ம இருக்க துண்டுல குரங்கு இல்லை, இந்த துண்டுல மட்டும் குரங்கு கூட.
நான் மரம் காய்ச்சி போக்குது.
அப்ப குரங்கா தாரிக்கும் புள்ள.
கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, முன்னுக்கு பாருங்களா. அப்படியே அப்படியே அப்படியே
இல்ல அங்க இருந்து வர கிளியர் இருக்காதுல.
வாங்க. நீங்க ஆ ஓகே ஓகே. சிறு பிள்ளை கூட வந்திருக்கு மலையில பாத்தீங்களா? ஏறி கொண்டு
நீ நடந்துக்கலாம் தேரா. அந்த பிள்ளை நடந்து ஓடி தெரியுது. உன்னை நடக்க சொன்னதுக்கு நீ ஏழாடு நிக்கா.
வாங்க.
எடுத்து நீ அப்ப இது வீடியோ இல்லையே.
ஓ நீ கொடுக்க கூடாது, தானே கொடுக்க.
அது தேவையில்லை, அதை நான் அழிக்கணும்.
எடுக்குது
இது இப்போ கால் இருக்குன்னு
அங்கதான் வயிற்றுல புள்ள உண்டு. அந்த குரங்கு பாத்தியா புள்ள தாக்கி உனக்கு
என்னெல்லாம் செய்யறான
கடுமையா ஏழாத கட்டத்துல இருக்காது. வா சாப்பாடு தரம்பா.
கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து என்ன வேலையெல்லாம் செய்யறான வாடா. டேய் போங்க நாங்கள பக்கம். அதுதான் பிடிச்சிக்க நம்ப இல்லாத காண்டா போங்கடா.
இல்ல பத்னே
பாத்துல பாத்தியா?
மரத்திலிருந்து மரம் தாவும் இந்த மரம்
வாரம் பிறகு வாரம் கொண்டு வர ரெண்டு பேர்ஸ் அங்க பேக் அங்க
அடைந்தது.
இங்கு 600 ரூபாய் பணமானது நன்கொடையாக
ஷூ அடிச்சுட்டு போகட்ட.
அது தெரியும்.
செலுத்தப்படுகின்றது. அமரத்தும் அணைமுண்ட சந்திரவல
அவன் ஆமியா இருப்பான் போல.
அவன் அந்த ஷூ
சதுவல
அவன்
அடிச்சுட்டு போகலாம் மாமா.
லட்சுமி பிள்ளை ஆகியோரின் ஆத்மா சாந்திக்கு எல்லாம்
ஆமியா இருந்த பெரிய கொம்பனு
நாங்கள் இதாக வெட்ட மாட்டோம் ஒன்றும்.
வல்ல உகந்த முருகனின் அருள் வேண்டி இங்கு 600 ரூபாய் பணமானது நன்கொடையாக செலுத்தப்படுகின்றது.
இந்த அவனை ஷூ அடிச்சுட்டு போக சொல்லிக்கா.
பருத்தித்துறையைச் சேர்ந்த கிருசாந்தினி
இல்லை படத்துல இல்லை.
பாலகிருஷ்ணன் ஆகியோரின் நல்வாழ்வுக்கு எல்லாம் வல்ல உகந்தை முருகனின் அருள் வேண்டி இங்கு 500 ரூபாய் பணமானது நன்கொடையாக செலுத்தப்படுகின்றது. பருத்தித்துறையைச் சேர்ந்த கிருசாந்தினி பாலகிருஷ்ணன் ஆகியோரின் நல்வாழ்வுக்கு எல்லாம் வல்ல உகந்தை முருகனின் அருள் வேண்டி 500 ரூபாய் பணமானது இங்கு நன்கொடையாக செலுத்தப்படுகின்றது. ரமேஷ்குமார், கிருசாந்தன், சசிகன், பெரியவர்கள், மனுஷன், சோமசுந்தரன், செல்வேந்தன் ஆகியோரின் நல்வாழ்வுக்கு சுரேந்திரன், வெங்கடகு, சந்திரகுமார், சுரேந்திரன், வெங்கடகு, சந்திரகுமார், சிவமலர், அர்ச்சனா ஆகியோரின் நல்வாழ்வுக்கு உகந்தை முருகனின் சாந்தாமலையைச் சேர்ந்த சுரேந்திரன், வெங்கடகு, சந்திரகுமார், சிவமலர், அர்ச்சனா ஆகியோரின் நல்வாழ்வுக்கு உகந்தை முருகனின் அருள் வேண்டி இங்கே 500 ரூபாய் பணமானது நன்கொடையாக செலுத்தப்படுகின்றது.
அந்த இல்லை மழை பிடிச்சிட்டு கூடாரம் இல்லை அடிக்கிறதுக்கு
குற்றம் குறை கலைக்காது. முருகன் மழை பெய்யுது, மழை பெய்யறதால வந்து ஜனங்கள் எல்லாம் கலைஞ்சு கொண்டிருக்கு. ஆனா கலைஞ்சாலும் ஆனா பக்தர்கள் வந்து இந்த அப்பஞ்சு ரூபா பாருங்க ஒரு அம்மா பாத்தீங்களா?
மடம் இல்லை.
இந்த இதுலயும் கொண்டு சுட்டு கொண்டு சாப்பிடுறாங்க பாத்தீங்களா? காசோ காசெல்லாம் கிடையாது அம்மா.
படத்துக்கு இருக்கையில் அது படங்குமாங்கல்ல நம்ம நினைஞ்சா நண்டையே
எப்படி அப்பம் கேட்போமா போய்? பால் அப்பம் தருவீங்களா இல்லை சும்மா அப்பம் வந்து
என்ன அப்ப அவங்க இதுக்கு சொல்றாங்கடா, அது வைக்கலடா. அது
எல்லாம் கட்டுறாங்க மூட்டை
எங்க வரத்துக்கு மலைக்கு ஒதுங்குறதுக்கு எப்படி
60 ரூபாய் ஜோடி.
என்ன அப்ப வாங்க அப்படியே நீ?
மூணு சொல்லி வாங்களே.
வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தெரியும் எப்படி ருசி கண்டு என்ன.
ம்
தயவு செய்து உடனடியாக ஒலி ஒளி அமைப்பாளர்
பேந்து வருவோம் என்ன.
பேருந்து இல்லை பைத்து வருவோம்.
ஒலிவாங்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
வாரம் வாரம் இந்த என்னடா எங்களோட ஆக்களை விட்டுட்டோம் வாரம்.
ஒலி ஒளி அமைப்பாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக
இப்போ நாங்கள் சாப்பிட்டு அவங்களுக்கு வேணும் தானே.
நான் பேச கொண்டு இல்லை, பேச அங்கே திருப்பி அங்கே போகணுமா?
ஒலிபரப்பு நிலையத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
ரெண்டு பேருக்கு அங்கே இது அவர் தம்பியில பஸ்
அப்போ பிரச்சனை இல்லை.
மவனத்துவம் அடைந்துவிட்ட மேகநாதன்
வாரம் போய் சொல்லுங்க.
என்ன போனால் கிடைக்காதுடா திருப்பி எரிப்பண்டா.
வரும் அம்மா ഇവിടെ இருப்பாவும்.
உகந்தை முருகனை வேண்டி 200 ரூபாய் பணமானது நன்கொடையாக
சே ஃபோட்டோலாம் பிடிக்கிற வழக்கம் இல்லை.
நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை, சும்மா வீடியோ தான்.
யோககுமார் குடும்பம்,
நீங்களாம் ஃபேமஸாக டிவியில் வருவீங்க.
நாயனார் குடும்பம், ராஜ் குடும்பம், சுரேந்திரன் உடனடியாக ஒலிவாங்கி
நான் நாளைக்கு
ஏய்
நிலையத்துக்கு வருகை தருமாறு
சாப்பிட்றேன்.
இது என்னது?
உங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
இது என்னது?
ஆ
இது
என்னடா இது என்ன ஏரியா வரையும் சாப்பிட்டே இல்லை.
இது என்ன பதிவிடுறோம்?
நாங்கள் இதில் சாப்பிட்டோம், மடத்தில் சாப்பிட்டோம். சாப்பாடு சாப்பிடுறேன்
நற்பட்டி முனையைச் சேர்ந்த விஜயகாந்த் உகந்தை முருகனின் அருள் வேண்டி இங்கே 500 ரூபாய் பணமானது நன்கொடையாக செலுத்தப்படுகின்றது. தயவு செய்து.
பட்டத்தை நான் வரணுமா?
இந்த வாட்டா கிடக்கு.
அக்கா
அதே பட்டு இன்னுண்டா என்ன?
ஓ அதில் ஒரு பிளேட் தாங்கம்மா. அது தாங்க, அப்படி இந்த பிளேட்டு தாங்க.
இல்லை காப்பு கொண்டு வரல, பெருசு கொண்டு வரல.
தாங்களா? இதுதான் எடுத்தது தானே.
அது என்னண்டா பட்டன்?
எல்லாம் தட்டி எடுப்போம் இரவைக்கு பிறகு.
இந்த படங்க பெருசா பிரிக்கணும்.
ம் வேறு எல்லா பேரும் கொடுப்போம். அண்ணாக்களுக்கு கூட. அக்கா இதே ஒரு
இடிண்டா படத்துல.
எடு சாப்பிடுங்க கொஞ்சம். நீ எடுங்க அதில் எடுண்டா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட.
கால் கிடக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். பாய்.